HAME நமக்கே கஷ்டமா இருக்குது பாவம். சார்ஜர் சொல்லி விடு, 3 தான் இருக்குது. முத கேக்கு புள்ள தான் இருந்துச்சு. இல்லை போய் ஃபஸ்ட்டு ஆதார் கார்டு பேன் கார்டு இணைச்சே ஆகணும். போனோமா குடிச்சோமான்னு இருக்கக்கூடாது. போனோமா வேலை என்னவோ அதை மட்டும் பார்க்கணும்.
குடிச்சோமா?
குடிச்சோமால குடிச்சாமல குடிச்சான் அப்பா கூட சேர்ந்து போவோம்ல. புது வருஷம் happy new year, happy new year, happy new year.
அதனாலதான் அடிக்காத இருக்கிற. புது வருஷத்துக்கு ஒரு வீடு குடிக்கல.
கையை கழுவணும்ல.
புது வருஷத்தை நம்பி விட்டுறலாம்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது.
எதுக்கு இல்ல, எதுக்கு வெறும் பேச்சு? சொல்லுவாங்கல்ல வீராப்பு என்னமோ சொல்லுவாங்க, பழமொழி தெரியல நானு.
வீடு எங்க இருக்கு போல பாத்ரூம் போகணும்.
ஏது எந்த பீடி இதெல்லாம் அவங்க மாமா பொறுக்கி கொடுத்தாச்சு. 1 மணி வரைக்கும் உட்காந்துரு, 3 மணிக்கு மரத்துக்கு போ. கேட்டா அவர் கேட்டா ஹாப்பி நியூ இயர் கொண்டாடினாங்கன்னு சொல்லிடு. எனக்கு வெட்டி பாதி கொடு கேக்கு. இதோ பீடி. ஆனா எங்கேயாவது எடுத்துட மாட்டேன் நீங்க சொல்லு.
நியூ இயர் அன்னைக்கு அரை பீடி குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் முழு பீடி தொழாது.
ஏன்
புது வருஷத்தன்னைக்கு கஞ்சப்ஷன் அறியாத அரை பீடி குடிச்சா.
இதே பாதி கேக்கு வெட்டு பாப்பா எனக்கு. ஹாய் வந்துருக்காங்க போல. இருக்காங்க பாரு. மிஸ் உன்னை பார்த்தா தான் பேசுறாங்க, எல்லாரும் பேச மாட்டாங்க. இருக்காங்க ஒரு 2 பேர் இருக்காங்க. லைட்டா வெட்டு, ரொம்ப வெட்டாத, சின்னதா வெட்டு. கலை எல்லாரும் கொடுக்கணும்.
எவ்வளோ தண்டியே, கொஞ்சம் தான் நான் கேட்டேன். ஆ அப்ப
Happy new year.
வை இட்லி. அவன் வச்சுட்டான், அவன் தின்னுட்டான் தம்பி, முதலே தின்னுட்டான். 14 பேர் இருக்காங்க. பேசு, எடுத்து பேசுற. நீ 3 மாதம் தான்
ஹாய், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க எல்லாரும் கேக் சாப்பிடலாம். என்ன பேரு?
ஹேம்
ஹேமாவா?
லைவ்ல இருக்கே ஹேமான்னு கேளு.
ஹேமா லைவ்ல இருக்கிறியாடா ஹேமா? நெட்டு வேற பழைய முடிஞ்சுதுடா. உங்க தங்கச்சி போட்டு விட சொல்லி இப்போ மறுபடியும் லைவுக்கு வந்திருக்கிறேன்.
எப்படி திண்டுக்கல்ல திருச்சி போனால் ஒரு நாள் ஆகும் உங்களுக்கு. இது வேற அப்பப்போ அடிச்சுட்டு இருக்குது.
தூங்கக்கூடாது வேணா பார்.
ஏன்
ஒன்று அடிச்சுட்டே இருங்க.
இது யாரு? புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வீட்டில் எல்லா அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்து. லைக். Okay okay. ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களாண்ணா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? வீட்டில் எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர் அண்ணா. வாங்க எல்லாம் கேக் சாப்பிட்லாம். ஓகேண்ணா ஓகேண்ணா. Thank you. சிக்கு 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 சிக்கு. தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை நீங்கள். சரி. எனக்கு புத்தாண்டு இன்னும் 2 மணி இருக்குது சிஸ்டர். என்ன ஊர்ல இருக்கீங்க நீங்க ப்ரோ? வெளிநாட்டுல இருக்கீங்களா? Saudi. Okay bro, okay bro, okay bro. இப்போ அங்க மணி 10ங்களா? ஹாப்பி நியூ இயர் அண்ணா. 10:05ங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஏண்டி தங்கம் ஏண்டி? சரி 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 சரிம்மா சரி சரி. வேலு மாப்பிள்ளை வந்து வெளில நின்று பேசிட்டு இருக்காரு அண்ணா.
அவனை படுக்க போட்டு எடுத்து விரிச்சு விடு.
நான் உனக்கு கேட்குறாரு, உங்க ஊர் பூனம்பட்டியில.
ஏழு மாப்பிள்ள. ஓ, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
என்ன மெசேஜ் இருக்காங்க?
Happy new year.
சவுதியில இருக்காங்க. அரபிக் 10:05 தான் ஆகுது. இன்னும் 2 மணி நேரம் இருக்கா அவங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறதுக்கு.
இப்போ 10:05. அப்போ அவர் இன்னும் ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குது.
2 மணி நேரம். என்ன 2 மறக்கா இருக்கா?
2 மணி நேரம். ஓ, என்ன பண்றீங்க?
இந்த பொண்ணு
கேக் வெட்டியாச்சா? துளுக்கம் பழத்துக்காரர
சார்ஜரே 3 மணி தான் இருக்குது. பிள்ளைகிட்ட பேசுறப்ப பேசல.
வெட்டியாச்சு.
பாதி கொஞ்சம் அமுச்சு விட சொல்லு.
எத்தனைங்க? 2 கிலோவா 3 கிலோவா?
தூக்கம் வரலன்னு கேளு. ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறாங்க, தூக்கம் வராது. உனக்கு தான் தூக்கம் வருது. அதுல போய் விழுந்துடாது பொத்துன்னு.
ஓகே பாய் சிஸ்டர் அண்ணா.
இது யாரு?
அவர் தான். அவர் என்ன ஊர்?
என்ன குமாரன் KUM
ஆ
அந்த அண்ணனா? சரி சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஓகேண்ணா. Okay okay.
உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் அண்ணா.
Happy new year.
உங்களுக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குதுல்ல, அதனால ஹாப்பி நியூ இயர் அட்வான்ஸா உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர்.
ஓகே.
Happy new year, happy new year.
okay, மிக்க மகிழ்ச்சி. ஓகேண்ணா, ஓகே ஓகே. நீங்களும் கேக் வெட்டிட்டு ஹாப்பி சந்தோஷம். ஊனம்பட்டி வர்றியா?
நாளைக்கு வரேன்னு சொல்லு.
நான் நீ நோம்பிக்கு மாரியத்தா பொங்கலுக்கு தான் வருவேங்க.
அப்படி முறுக்கு, ஏன் மீசிய முறுக்கு முறுக்கி விடு. ம். நாலு பக்கம் வெட்டி விட்டா
மாரியத்தா பல்லாம்பாளையம் மாரியத்தா பொங்கலுக்கு வாங்க.
அப்படியே முறுக்கி விட்டு வரான். அப்படி கேக் அவரு
சின்ன போட்டு தருதை காட்டு.
தூக்கம் சொக்குது. கீழே பெட்ல படுத்தா நமக்கு தூக்கம் வரடியம்மா.
கிட்ட
வெட்டு வேண்டாம், தூக்கம் வரமாட்டேன். தலைகிட்ட போட்டு நல்லா மெத்த மாதிரி புள்ளைய போட்டு தான் கரெக்டாக படுக்கிறதுக்கு. வயிறுலாம் வலிக்கு. படுக்க. நாளைக்கு இந்த அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி கொடுத்துட்டு அந்த அக்காவுக்கு அந்த அவங்க வீட்டில்
சரி.
பூசாரிக்கு கோயிலில் ஹாப்பி நியூ இயர் எல்லாம் அண்ணன் தம்பிங்கெல்லாம்.
ஓகே ஓகே. வாங்க பல்லாம்பாளையத்து மாரியத்தா உங்களுக்கு வாங்க.
நாளைக்கு வந்து உட்காந்துருக்க சொல்லலாம். நான் தான் படிக்கிறேன்.
விசியாயா என்ன பண்ணுறதுங்க விசியாயா?
ரொம்ப சொக்கு.
நான் இது எப்படி 4 மணிக்கு எந்திரிச்சு மரத்துக்கு போகிறேன்னு தான் தெரியல. 4:30க்கு நாளைக்கு யார் காத்தாலுக்கு நேரத்துலேயே போவாங்க.
சொல்லு, ஹாப்பி நியூ இயர் ஐயா. நான் கொண்டாடினேன் உட்கார்ந்து நான்.